அருணாச்சல சிவ முருகாச்சரணம். உண்ணாமுலை உமையாளோடு உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மன்னார்ந்தன அறிவிந்திடும் மழலை முகபதிகம் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவாவண்ணம் அருமே. திருச்சிற்றம்பலம். சிவபக்தி விலாசம் அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் திவ்ய கதை. ஒருமுறை நைமிஷாரத்தில் இருந்த முனிசிரேஷ்டர்கள் தங்களுக்குள் பேசத் துவங்கினார்கள். என்னவென்றால், முனிவர்களே, நாம் படிக்காத வேதமில்லை, செய்யாத ஆகமவழி பூஜை இல்லை, படிக்காத மந்திரமில்லை, யந்திரமில்லை, செய்யாத ஜபமில்லை. இருந்தாலும் இந்த மோட்ச பாதைக்கு எது அழைத்துச் செல்கிறது, இந்த மோட்சத்தை நல்குவது எது என்பதை சரியாக நம்மால் ஆராய முடியவில்லையோ என்று வருத்தத்துடன், இது சரியாக புரியவில்லை என்றால் மீண்டும் மீண்டும் பிறந்து விடுவோமோ என்று இந்த பிறப்பை கண்டு அஞ்சி வருந்தி இருந்த பொழுது அவர்களுக்கு முன் சுதா முனிவர் எழுந்தருளினார். அவரை கண்டு வணங்கி அவரை நமஸ்கரித்து அவரிடம் சென்று, முனிவரே, நாங்கள் அனைவரும் தங்கள் மூலியமாகவே அனைத்து புராணங்களையும் கேட்டறிந்தோம். ஆனால் இன்னும் எங்களுக்கு இந்த சந்தேகமானது போகவில்லை. எனவே தாங்களே அச்சந்தேகத்தை போக்க வேண்டும். என்னவென்றால், இந்த பிறவி நீக்குவதற்கும் முக்தி அடைவதற்கும் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்க, அவர் தனது உள்ளத்தில் சம்புவை தியானித்து சொல்ல துவங்கினார். முனிவர்களே, இதை கேளுங்கள். இந்த லோகத்திற்கு அனைத்துமாய் இருப்பதும் அனைத்திலும் இருப்பதும் சம்பு ஒருவனே. அவரை வணங்காதவர்கள் யாரும் இல்லை. மால் முதல் அம்மை பார்வதி, பிரம்மன், இந்திரன், முனிவர்கள் அனைவரும் அவரது பக்தர்களே. அப்பேற்பட்ட பக்தர்களின் விலாசத்தை தெரிந்தும் அறிந்தும் கொள்ளுங்கள் என்று கூறி மேலே சொல்ல துவங்கினார் சுதா முனிவர். ஒரு முறை திருக்கையிலையில் நாங்கள் அனைவரும் இருந்த பொழுது ஒரு சம்பவம் எங்களை வியப்பில் ஆற்றியது. அப்பொழுது உபமன்யு சிவாச்சாரியார் அருளிய திருக்கதைகளை யாம் உங்களுக்கு அருள உள்ளோம் என்று கூறி கூறத் துவங்கினார் சுதா முனிவர். ஏ முனிவர்களே, இந்த லோகத்திற்கு அனைத்துமாய் இருப்பது சம்புவேதான். சந்திரனுக்கு அருளி சந்திரனை காப்பதற்காக சந்திரனை தனது தலையில் சூடியதால் அவனை சந்திரசேகரன் என்றும், வேதங்களில் அனைத்திற்கும் சீரனாகவும் அனைத்து வேதங்களும் கூறுவது இவன் ஒருவனேதான். எனவே இவன் வேதசீலனாகவும் வேதங்களுக்கு இவனேதான் அடைக்கலம் அருளினார். எனவே இவர் வேத புருஷன், அனைத்திற்கும் இவரேதான் மூலம். ஒரு முறை பிரம்மனும் மாலும் இவனை தேடிச் சென்றதால் ஆதி முதல் அந்தம் வரை நின்றதால் இவனை அண்ணாமலையான் என்றும் போற்றி புகழ்கிறார்கள். அப்பேற்பட்ட சம்புவை அறிந்து அவன் இருக்குமிடம் தெரிந்து அவனுள் இரண்டென கலப்பதே மோட்சமாகும். அப்பேறு பெற்ற வீடு பேறு பெறுவது என்பது சுலபமே. எப்படி என்றால் அவன் அருள் இருக்கும் பொருட்டு. அவன் அருள் எப்படி வரும் என்றால் அவனை நித்தியமாக வணங்க வேண்டும், அவன் யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். இதுவே மோட்சத்திற்கு கதி. இருந்தாலும் இங்கு இந்த தென்னகத்தில் இருந்த பல அடியார் திருக்கூட்டம் அவனை எளிதிலும் சுலபத்திலும் அடைந்தார்கள். அதற்கு அவர்கள் செய்தது இரண்டே, ஒன்று பக்தி, மற்றொன்று அவன் மேல் அளவற்ற அன்பாகும். இவர்கள் யாரும் காட்டுக்கு சென்று தவம் செய்யவில்லை, பல யோகங்கள் ஞானங்கள் பண்ணவில்லை. ஆனால் இவர்கள் இறைவன் மேல் இருந்த அன்பால் சிறு சிறு தொண்டை தன் உள்ளமாறச் செய்து இறைவன் மேல் அளவற்ற அன்போடு அதை செய்து வந்தார்கள். இந்த சேவைக்காகவும் அவர்களது பக்திக்காகவும் அவர்கள் இழந்தது மேல்மேல். தனது சொந்தத்தை இழந்தார்கள், தனது பதி பத்தினி, தனது பிள்ளைகள் என பலவற்றை இழந்தார்கள் அவர்கள். கடைசியில் தன்னையும் இழந்தார்கள். ஆனால் இது அனைத்தும் சம்புவின் திருவிளையாடலே என்று தெரிந்து பிறகு சம்புவின் திருவடிக்கு சென்றார்கள். எனவே இந்த உத்தமர்களின் கதைகளை கேட்டு இவர்கள் வழியில் நடந்து இவர்களைப் போல தாங்களும் இருப்பதால் தங்களுக்கு முக்தி நிச்சயம். எனவே இவர்களை அறிந்து கொள்ளுங்கள் முனிவர்களே என்று மேலும் கூறத் துவங்கினார். நாம் அனைவரும் இறைவனுடன் இரண்டென கலக்க வேண்டும் எனில் முதலில் இறைவனிடம் நம்மை கொடுக்க வேண்டும். உன்னிடத்தில் என்னை ஒப்படைக்க வேண்டும் என்பது போல் இறைவனிடம் சரணடைய வேண்டும். பின் இருப்பதெல்லாம் இறைவனே, இறை மார்க்கமே, இறைவனே மூலம் என்று இறைவனே உணர்ந்து இறைவனோடு இருக்க வேண்டும். அப்படி இருந்தாலும் சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்று நான்கு வழியில் பயணிக்க வேண்டும். இதில் இந்த அறுபத்தி மூவரும் அதிகமாக செய்தது சரியையும் கிரியையும். அதிலும் சரியைக்கு இவர்கள் கொடுத்த முக்கியத்துவம் வேறு யாரும் கொடுக்கவில்லை. அப்பரானவர் இறைவனை கண்டு இறைவனின் திருக்கைலாய காட்சியை திருவையாறில் கண்ட பொழுதும் இறைவனின் கோவிலுக்கு சென்று அங்கிருந்த புல்லுகளை பிடுங்கி போட்டும் அவனது கோவிலை சுத்தம் செய்யும் உழவார பணியை செய்து வந்தார். அவர் செய்த உழவார பணிக்கு இறைவன் கொடுத்த அங்கீகாரம் மேல் மேல். எனவே இவர்கள் அனைவரும் தங்களை கீழ்நிலையில், அதாவது கீழ்நிலை என்று சொல்வதை விட இந்த உட இந்த உடலை வருத்தி உள்ளத்தையும் வருத்தி இறைவனுக்கு தொண்டு செய்து இந்த உடலும் இந்த உள்ளமும் காட்டுவதும் பொய்யே, இந்த உடலும் உள்ளமும் இறைவனுக்காக இருந்தால் நம் அனைவரும் மோட்சகதியை எளிதில் பெறலாம் என்பதை சொல்லாமல் சொல்லி காட்டியுள்ளார்கள். எனவே நாம் அனைவரும் நமது வருத்தத்தையும் நாம் எதனால் வருந்துவோமோ அதை இந்த இறைவனுக்கு சமர்ப்பித்தால் நமக்கு மோட்சகதி உண்டாகும் முனிவர்களே. எனவே இந்த உத்தம சீலர்களின் கதையை கேட்டு இவர்பால் தாங்கள் நடக்க துவங்கினீர்கள் என்றால் உங்கள் அனைவருக்கும் மோட்சகதி உண்டாகும். பின் உபமன்யு சிவாச்சாரியாரும் மற்ற முனிவர்களும் திருக்கயிலையில் கண்ட காட்சி என்ன, அது இவர்களுக்கு என்ன செய்தது என்பதை தெரிந்து கொள்ள தொடர்ந்து இருங்கள் Thirupugazh adimai சேனலுடன். திருச்சிற்றம்பலம். அல்லார் அரவம் இயங்கும் சாரல் அண்ணா மலையாரை நல்லார் பரவ படுவான் காழி ஞான சம்பந்தன் சொல்லால் மலிந்த பாடலான பத்தும் இவைகற்று வல்லார் எல்லாம் வானோர் வணங்க மண்ணில் வாழ்வாரே. திருச்சிற்றம்பலம். அருணாச்சலம் முருகாசரணம்.